கோவை வெள்ளலூர் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் புதர்கள் மண்டி கிடக்கிறது. வீடுகளில் மழைநீர் புகுந்து தங்க முடியாத நிலை உள்ளது. மேலும் பாம்புகள் வீட்டிற்குள் வருவதால் குழந்தைகளுடன் தங்க பயமாக உள்ளது என பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். மேலும் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகளின் வாட்ஸ்அப் குரூப்பில் இது தொடர்பாக சிலர் குறைகளை பகிர்ந்துள்ளனர். ஓட்டுக்கள் கேட்க வரும்போது கவுன்சிலர் இருந்தார், இப்போது காணவில்லை என போஸ்டர் தான் அடிக்க வேண்டும். கவுன்சிலர் அல்ல அவர் பையன் என யாரிடம் குறை கூறுவது என தெரியாத நிலையில் பரிதவிக்கின்றனர் வெள்ளலூர் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள்.
ஆ அண்ணா, இந்த மாதிரி நம்ம வெள்ளூர் அப்பார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி இருக்குதுங்கண்ணா. யாரும் எதுவும் கண்டுக்கிறதில்ல, எந்த ஒரு இது வந்து கேட்கறது இல்லைங்கண்ணா. ஏன்னா ரொம்ப குழந்தைகளாம் பாம்புகள்லாம் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. ஏன்னா சில வீடெல்லாம் மழை தண்ணி வந்து ஒழுகி எல்லோரும் பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாப்படி. ஏதோ நீங்கள் ஏதோ பார்த்து எல்லாம் பண்ணி கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே அந்த பாம்பு ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிருக்கிறேன். இந்த அப்பார்ட்மெண்ட் ஃபோட்டோலாம் உங்களுக்கு எல்லாருக்கும் வீடியோ வந்திருக்கும். நல்லா பார்த்து ஏதோ நல்லா முடிவு எடுத்து பண்ணி கொடுங்கண்ணா.
ஆனா இந்த குரூப்ல நிறைய பதிவு போட்டாச்சுன்னா யாருமே அட்மின்னு சொல்லியும் சரி கட்சிக்காரங்கன்னு சொல்லியும் சரி யாருமே எந்த ஒரு பதிவுமே போடல. நீங்க போடுறீங்கன்னா உங்களுக்கு குத்தம் சொல்ல, நீங்க ஏதாவது ஒண்ணா வந்து நிக்கிறீங்க பிடிக்கிறீங்க, மற்றபடி யாருமே இல்லையாண்ணா? யாருமே எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்கிறாங்களா அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள? இல்லைன்னா அந்த கட்சிக்காரங்கன்னு சொல்லிட்டு இந்த ஓட்டு கேட்க வரும்போது கவுன்சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே இருந்தாரு. இப்ப கவுன்சிலர் எங்க இருக்காருன்னு தெரியல, காணவில்லைன்னு போஸ்டர் தான் அடிக்கணும்னு நினைக்கிறேன். சாரி, கவுன்சிலர்னா கவுன்சிலரோட பையன்.